அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கம் ரிசர்வ் வங்கி ஒரு முக்கியமான ஒரு தகவலை ஒன்று கேரள அரசிற்கு ஒன்று அனுமதிச்சிருக்கு இந்தியாவிலேயே மிக மோசமாக நிதி நிர்வாகத்தை செயல்படுத்தக்கூடிய மாநிலமாக கேரள அரசு இருக்கிறது இந்த அரசு இதற்கு மேல் கடன் வாங்குவதற்கு எந்தவிதமான விதமான ஒப்புதலையும் அளிக்கக்கூடாதுன்னு கேரள அரசை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசிற்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கு தமிழ்நாட்டு மக்களாகிய நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா அவங்க எதற்காக கடன் கேட்குறாங்கன்னா அந்த நாட்டில் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போட எங்க பணம் கிடையாது ஓய்வூதியம் கொடுக்க எங்ககிட்ட பணம் கிடையாது அவர்களுடைய சேமிப்பு தொகையை திருப்பி கொடுக்க எங்ககிட்ட பணம் கிடையாது அவர்கள் கடன் வாங்கக்கூடிய அளவை விட அதிகமாக போயிட்டு மத்திய அரச்கிட்ட பணம் கேட்டு கெஞ்சுறாங்க நீங்கள் எங்களுக்கு கடன் வாங்குறதுக்கு அனுமதி கொடுக்கணும் கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் இவங்க இருக்கிறவங்களுக்குலாம் சம்பளம் கொடுக்க முடியுங்கிற தகவலை சொல்கிறாங்க மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை தான் நீங்கள் கடன் வாங்க முடியும் என்கிற ஒரு கொள்கையை நிதி ஆயோக் மூலம் எடுத்திருக்காங்க அவங்க ஒட்டுமொத்தமாக இது ஒரு அரசுடைய முடிவு கிடையாது அதில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாக இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட தொகை மட்டும்தான் நீங்க கடன் வாங்க முடியும் அதற்கு மேல கடன் வாங்க முடியாது ஏன்னா உங்ககிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் சொத்து இருக்கு உங்களால மாசம் ஒரு இருநூறு ரூபாய் ரிட்டர்ன் கட்ட முடியும்னா நீங்க ஒரு ஐநூறு ரூபாய் கடன் வாங்கி அனுமதிக்கலாம் நீங்க ஆனா பத்தாயிரம் ரூபாய் சுத்த எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ரிட்டர்ன் கொடுக்க நாங்கள் அந்த ஒரு லட்ச ரூபா வாங்கி எங்களுக்கு வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுக்க போறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த கடனை எப்படி திருப்பி கட்டுவீங்கிறது இங்க முக்கியமான கேள்வி மத்திய அரசு மேலும் என்ன சொல்லுதுன்னா ஒரு மாநிலம் கடன் வாங்கி தன்னுடைய மாநிலத்தின் உள்கட்டமைப்பு வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்காக ஒரு வேலையை செய்யறாங்கன்னா அது நியாயம் இருக்குன்னு சொல்லுது அதுல என்ன விதமான நியாயம் இருக்குன்னா இப்ப நீங்க ஒரு ரோடு போடுறீங்க பாலம் போடுறீங்க அதன் மூலமாக உங்களுக்கு வரி வசூல் செய்யறீங்க ஒரு நூறு ரூபாய் போட்டு நூத்தி ஐம்பது ரூபாய் எடுக்கிறீங்க உங்களுடைய பணத்தை திரும்பி கட்ட முடியுதுன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு மாநிலத்தின் வளர்ச்சிக்காக கடன் வாங்குவது என்பது ஒரு நியாயம் ஆனா மாநிலத்தின் அடிப்படை பொருளாதாரம் சம்பளம் கொடுக்கவே எங்க காசு இல்லைங்கிற அளவிற்கு அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசும் கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் அரசும் சேர்ந்து கேரளாவை திவால் பண்ணிருக்காங்க இந்த உண்மையை தமிழ்நாடு மக்களும் கம்யூனிஸ்டுக்கு வாக்களிக்கலாம் காங்கிரஸ் அரசுக்கு வாக்களிக்கலாம் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்களும் அரசு ஊழியர்களும் புரிஞ்சுக்கணும் இப்ப இங்க நடக்கக்கூடிய மோசமான நிதி நிர்வாகம்லாம் யாரை பாதிக்கும் நினைக்கிறீங்க இங்க இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்கள் யாருக்கும் சம்பளம் கொடுக்க முடியாது உங்க சேமிப்பு தொகையை தான் கடைசியாக கை வைக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் உங்களுக்கு அகவிலைப்படி ஒரு பர்சன்ட் கிடைச்சா ரெண்டு கிடைச்சா போதும் நாங்க திமுக ஓட்டு போடுவோம் திமுக அதிமுக ஓட்டு போடுவோம் மாறி மாறி ஓட்டு போட்டு வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு ஒரு எச்சரிக்கை இந்த அரசு திவாலாக போனால் இந்த அரசு கடன் வாங்கக்கூடிய லிமிட்டை தாண்டிட்டா முதல்ல கை வைக்கப்பட வேண்டியது நீ உங்களுடைய சம்பளத்திலிருந்து உங்களது இந்த சேமிப்பு இருந்தா அதுதான் அங்க கேரளா நடந்துகிட்டு இருக்குங்கிற உண்மையை நான் சொல்லி வேண்டாம் தேடி இது உண்மையா நடந்திருக்காங்க ஏன்னா நடக்கக்கூடிய தகவல்களை மட்டும்தான் தகவல்களை சொல்ல அங்க ஆளக்கூடிய அரசு என்ன விதமான நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு பட்ஜெட் போடுறீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி எழுபது ரூபாய்க்கான லிமிட்ட தாண்டிடுறீங்க கிட்டத்தட்ட நீங்க போடுற பட்ஜெட்ல முன்னூத்தி எழுபது ரூபாய் பணம் வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படுற அளவுக்கு தான் சூழ்நிலை பண்றீங்க அப்ப நீங்க உங்களுடைய அனுமானம் என்னன்னா மூணு புள்ளி ஜீரோ புள்ளி மூணு புள்ளி ஏழு சதவீதம் என்கிறது மிகப்பெரிய தொகை இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மாநிலமும் இந்த அகல பாதாளத்திற்கு செல்லல இத மத்திய அரசு உடனே சொல்லிருக்கு உங்களுக்கு நாங்க கடன் கொடுக்க முடியாது நீங்க லிமிட்டை தாண்டிட்டீங்க நீங்க அரசாங்கத்தை ஒழுங்கா நடத்தல தேவையில்லாத இலவசங்கள் ஒழுங்கான வரிவசூல் கிடையாது தொழில் முதலீட்டை டெவலப் பண்றது கிடையாது வெறும் அரசியல் கால்புணர்ச்சியில வாக்கு வாங்குறதற்காக இதையாவது சொல்லி உங்க உங்க மாநிலத்தை நீங்க கடங்கார மாநிலமாக்கிட்டீங்க அதனால உங்க லிமிட்டை தாண்டிட்டீங்கிற தெளிவான விஷயத்த சொல்லுது கேரள அரசின் சார்பாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேச போட்டு மத்திய அரசு எங்களுக்கு பணம் தரணும் அவங்களுக்கு நீங்க பணத்தை கடன் வாங்குறதுக்கான லிமிட்டை கொடுங்கன்னு சொல்லுது கேரள அரசு கடன் வாங்கி அந்த கடனை கட்டாவிட்டாலும் அது நாட்டிற்கு தான் அவமானம் அது இந்த நாட்டிற்கு உட்பட்ட மாநிலம் தான் மத்திய அரசு சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா லிமிட் அதிகப்படுத்திட்டாங்க இதுக்கு மேல கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்தக்கூடிய தகுதியில் கேரளா இல்லை நாங்க ஒரு மாநிலத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சா அப்ப இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு கூட கொடுக்கற மாதிரி இருக்கும் அப்படி கொடுத்தா இந்தியா திவாலான போன மாநிலமா போயிடும் இங்கு உழைத்துக் கொண்டு வரி கட்டக்கூடிய மக்களுக்கு இருந்து அவங்க கிட்ட வரி பெற்று சாதாரண மக்களுக்கு செய்யக்கூடிய திட்டத்தை தான் அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு ஆனா நீங்க வரி கட்டியிருக்கக்கூடிய மக்களையும் அரசாங்க ஊழியர்களையும் தெருவில் விடுற அளவிற்கு அரசாங்கத்தை நடத்திட்டு எங்க மேல குற்றம் சாட்டுறது எந்த நியாயமும் கிடையாது என்று மத்திய அரசும் அவங்களை கைவிச்சிட்டாங்க இந்த நிலைமையை தமிழ்நாடு மக்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும் இங்க இருக்கக்கூடிய நிதியமைச்சகத்துக்குரிய போக்கு எங்கு போயிட்டு இருக்கு இலவசம் இலவசம் இலவசம்னு சொல்லி சொல்லி கடைசியாக இங்க இருக்கக்கூடிய அரசாங்க ஊழியர்களுடைய சம்பளத்துல தான் இந்த அரசாங்கம் கை வைக்குங்கிறத மார்க்சிஸ்ட் அங்க இருக்கக்கூடிய கேரளாவுடைய கம்யூனிஸ்ட் அரசை பார்த்து தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தயவு செய்து திருந்த வேண்டும்ங்கிறதா எங்களுடைய கேள்வி நாங்கள் அந்த விளக்கத்தை தான் சொல்ல வரோம் நீங்க தான் திவாலா போவீங்க ஒட்டுமொத்த சம்பளமும் யாருக்கும் வராது அந்த நிலைக்கு நீங்க உங்களை கொண்டு போய் தள்ளி விட்டுருவாங்க தயவு செய்து இலவசம் இல்லாத தமிழகத்திற்கு வளர்ச்சிக்கான அரசை அரசுக்கு வாக்களிங்க இந்த தேர்தல் சாதாரண தேர்தல் கிடையாது நாம் அடுத்த ஆண்டுகள் எந்த உயரத்தில் இருக்க வேண்டும் என்பதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேர்தல் நம் பிள்ளைகளுக்கான தேர்தல் நம் எதிர்காலத்திற்கான தேர்தல் இப்ப ஏதோ உங்களுக்கு கிடைக்கிற ஆயிரம் ரெண்டாயிரம் அகவெளிப்படி நமக்கு கூட கிடைக்கிது அதனால நாம வந்து வாக்களிக்கலாம் நினைச்சீங்கன்னா நிச்சயமா இது ரொம்ப ஆபத்தான தேர்தலாகவும் அரசு குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு இந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த இலவசம் இலவசம்லாம் உங்களை தான் கை வைப்பாங்கிறத கேரள அரசை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கன்னு கேட்டுக்கிறேன் கம்யூனிஸ்டுகளும் அதே மாதிரி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ரிசர்வ் வங்கி அபாயகரமான மாநிலமாக சொல்லியிருக்கிறது இதுவரை ஆண்டு கொண்டிருந்த பஞ்சாபை ஆண்டு கொண்ட காங்கிரஸ் மாநிலத்தையும் மேற்கு வங்காளத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியையும் இந்த மாநிலங்கள்லாம் மிக அபாயகரமான நிதி சீர்கேடில் ஈடுபட்டிருக்குன்னு ரிசர்வ் வங்கி சொல்கிறது அந்த நிலைக்கு இன்னும் கொஞ்ச நாள் இந்த திமுக நம்மளையும் தள்ளிவிட்டும் தயவு செய்து பொறுப்புள்ள குடிமகனாக நாம் நரேந்திர மோடி ஐயாவை ஆதரிப்போம் என்று சொல்லிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்